என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை நான் அறிவேன். உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு துடிப்பும் எனக்கு கேட்கிறது. செல்லமே, நீ தனிமையில் இல்லை. உன் முருகன் எப்போதும் உன்னோடு இருக்கிறாள். உன் துயரங்களை துடைத்து உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை நிரப்ப வந்திருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. உன் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். உன் எதிர்காலம் பிரகாசமாக அமையும் என்பது என் வாக்கு. உன் மனதில் அமைதியின்மை தங்கியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. உன் எண்ணங்கள் சுழல் காற்றாக மாறி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றன. ஆனால் குழந்தையே, இந்த கஷ்டங்கள் நிரந்தரமானவை அல்ல. மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் அழிந்துவிடவில்லை. அதுபோல் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருள் நிலைகள் உன் உண்மையான ஒளியை மறைக்க முடியாது. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளியை நான் மீண்டும் பிரகாசிக்க செய்வேன். உன் குடும்பத்தில் நிலவும் கலகங்களை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு இல்லாத வார்த்தைகள், புரிந்து கொள்ளாத மனங்கள், ஒற்றுமையின்மை, இவையெல்லாம் உன் இதயத்தை வலிக்க செய்கின்றன. ஆனால் தங்கமே, ஒவ்வொரு குடும்பமும் தான் ஒரு சிறிய பிரபஞ்சம். அதில் சில சமயம் புயல்கள் வரும், சில சமயம் அமைதி நிலவும். உன் பொறுமையும் அன்பும் இந்த புயல்களை அமைதிப்படுத்தும். உன் குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் திரும்பும். உன் உடல்நிலை குறித்து நீ கவலைப்படுகிறாய். வலிகள் உன்னை தொல்லைப்படுத்துகின்றன. நித்திரையின்மை உன் மனதை களைப்படைய செய்கிறது. ஆனால் குழந்தையே, உன் உடல் ஒரு கோயில். அதில் நான் வாசம் செய்கிறேன். உன் ஒவ்வொரு உறுப்பும் என் அருளால் பரிபூரணமாக செயல்படும். நோய்கள் உன்னை விட்டு அகன்று ஆரோக்கியம் உன் முழு உடலிலும் பரவும். உன் முருகன் உன் வைத்தியர், என் கருணை உன் மருந்து. உன் வாழ்வாதாரம் குறித்து நீ எண்ணி எண்ணி கலங்குகிறாய். பொருளாதார இக்கட்டுகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னேறுவது, எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவது என்று தெரியாமல் திகைக்கிறாய். தங்கமே, உன் தேவைகளை அறிந்தவள் நான். உன் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். உன் உழைப்பு வீணாகாது. சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் நேர்மையான முயற்சிகளுக்கு நான் வெற்றியை அளிப்பேன். உன் மனதில் பயம் கூடு கட்டியிருக்கிறது. எதிர்காலம் பற்றிய அச்சம், தோல்வி குறித்த கவலை, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம், இவையெல்லாம் உன் தைரியத்தை குறைக்கின்றன. ஆனால் செல்லமே, பயம் என்பது நிழல் போன்றது. ஒளியை நோக்கி நடந்தால் நிழல் உன் பின்னால் வரும். இருளை நோக்கி செல்லும் போது நிழல் உன் முன்னால் தோன்றும். நான் உன் ஒளி, என்னை நோக்கி வா. உன் பயங்கள் எல்லாம் உன் பின்னால் விழுந்துவிடும். உன் உறவுகளில் விரிசல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நீ நம்பிய மனிதர்கள் உன்னை ஏமாற்றியிருக்கிறார்கள். நீ உதவியவர்களே உன்னை கைவிட்டிருக்கிறார்கள். உன் இதயம் நம்பிக்கை இழந்து போயிருக்கிறது. ஆனால் தங்கமே, மனிதர்களின் நடத்தையால் உன் இதயத்தை கடினமாக்கிக் கொள்ளாதே. உன் அன்பு உன் சக்தி, உன் கருணை உன் ஆயுதம். தகுதியற்றவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து அகன்று தகுதியானவர்கள் வந்து சேருவார்கள். உன் நல்ல உள்ளம் நல்ல மனிதர்களை உன்னிடம் ஈர்க்கும். உன் பிள்ளைகள் குறித்து நீ கவலைப்படுகிறாய். அவர்களின் எதிர்காலம், அவர்களின் படிப்பு, அவர்களின் குணநலன்கள் இவையெல்லாம் உன் மனதை ஆட்டி படைக்கின்றன. குழந்தையே, உன் பிள்ளைகள் என் பிள்ளைகளும் கூட. அவர்களின் நலன் என் பொறுப்பு. அவர்களை சரியான பாதையில் நடத்துவேன். அவர்களின் திறமைகள் வெளிப்படும். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாகும். நீ அவர்களுக்கு நல்ல தாய். உன் அன்பும் வழிகாட்டலும் அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்கும். உன் மனதில் கோபம் தேங்கி நிற்கிறது. அநீதியை கண்டு உன் இதயம் எரிகிறது. உன் நல்ல குணத்தை தவறாக பயன்படுத்தியவர்கள் மீது உனக்கு கோபம் வருகிறது. இந்த கோபம் நியாயமானது. ஆனால் தங்கமே, கோபத்தை பழிவாங்குதலாக மாற்றாதே. கோபத்தை நீதி தேடும் சக்தியாக மாற்று. உன் மனதில் பகைமை வளர்க்காதே. பகைவர்களின் தண்டனை என் பணி. உன் பணி அன்பு காட்டுவது. கோபத்தை அன்பாக மாற்றும் சக்தி உன்னிடம் உண்டு. உன் ஆன்மீக பயணம் குறித்து உனக்கு சந்தேகங்கள் உள்ளன. பூஜைகள் சரியாக செய்கிறேனா? பிரார்த்தனைகள் கேட்கப்படுகிறதா? என் பக்தி போதுமானதா? இவையெல்லாம் உன் மனதை குழப்புகின்றன. குழந்தையே, பக்தியின் அளவு விதிகளில் இல்லை, அது உன் இதயத்தின் தூய்மையில் இருக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் நாமத்தை சொல்லும் போது அது தவம். உன் ஒவ்வொரு செயலும் எனக்காக செய்யும் போது அது பூஜை. உன் வாழ்க்கையே என் ஆலயம். உன் சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகள் உன்னை வருத்தப்படுத்துகின்றன. அநீதி, அடக்குமுறை, பொய், வஞ்சனை இவையெல்லாம் உன் மனசாட்சியை உறுத்துகின்றன. ஆனால் தங்கமே, இருள் அதிகமாக இருக்கும் இடத்தில்தான் ஒளியின் தேவை அதிகம். உன் நல்ல குணங்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். உன் நேர்மை, உன் தொண்டு, உன் அன்பு இவை சமுதாயத்தை மாற்றும் சக்தியாக இருக்கும். உன் வாழ்க்கையே ஒரு தீபம். அந்த தீபத்தால் பலர் வழி காணுவார்கள். உன் கனவுகள் நிறைவேறாததால் நீ மன உடைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாய். பல ஆண்டுகளாக நீ விரும்பியது கிடைக்கவில்லை. உன் முயற்சிகள் வீணாகிவிட்டன என்று நினைக்கிறாய். ஆனால் செல்லமே, விதை நிலத்தில் போட்டவுடனே மரமாக வளர்ந்து விடுவதில்லை. அது மண்ணுக்கு அடியில் காலம் பொறுத்து சரியான நேரத்தில் முளைக்கும். உன் கனவுகளும் அதுபோல்தான். அவை மண்ணுக்கு அடியில் வேர்விட்டு உரிய நேரத்தில் பெரிய மரமாக வளரும். உன் பொறுமை உன் வெற்றியின் அடித்தளம். உன் நட்பு வட்டத்தில் சிலர் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உன் நல்ல நோக்கங்களை தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள். உன் உதவியை பலவீனமாக நினைக்கிறார்கள். இதனால் உன் மனதில் தனிமை உணர்வு வளர்ந்திருக்கிறது. தங்கமே, உண்மையான நட்பு அரிதானது. பலர் உன் வாழ்க்கையில் வந்து போவார்கள். ஆனால் உன் உண்மையான நண்பர்கள் காலத்தால் அழியாதவர்கள். உன் குணத்தை மதிப்பவர்கள் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வருவார்கள். உன் அழகு குறித்து நீ கவலைப்படுகிறாய். வயதின் தாக்கம், உடல் மாற்றங்கள், மன அழுத்தத்தின் வெளிப்பாடுகள் இவையெல்லாம் உன் தன்னம்பிக்கையை குறைக்கின்றன. ஆனால் குழந்தையே, உண்மையான அழகு உன் உள்ளத்தில் இருக்கிறது. உன் அன்பு உன் முகத்தை பிரகாசிக்க செய்கிறது. உன் கருணை உன் கண்களை ஒளிர செய்கிறது. உன் புன்னகை உன் இதயத்தின் மலர்ச்சி. உன் உண்மையான அழகை மறைக்கும் மனக்கவலைகளை நீக்கிவிடுவேன். நீ மீண்டும் பிரகாசிப்பாய்.
உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ தவறுகள் செய்திருக்கிறாய். அந்த தவறுகள் உன்னை வருத்தப்படுத்துகின்றன. அவற்றை மறக்க முடியாமல் தவிக்கிறாய். உன் மனசாட்சி உன்னை தண்டிக்கிறது. தங்கமே, தவறுகள் செய்வது மனிதன் என்பதன் அடையாளம். அவற்றை நீ உணர்ந்து வருந்துவது உன் நல்ல குணத்தின் அடையாளம். தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு எப்போதும் உண்டு. உன் பிராயச்சித்தம் உன் பாவங்களை கழுவும். புதிய தொடக்கம் உனக்கு காத்திருக்கிறது. உன் மனதில் பொறாமை கிளம்பும் சமயங்கள் உண்டு. மற்றவர்களின் வெற்றியை கண்டு உன் மனம் சில நேரங்களில் துன்பப்படுகிறது. அவர்களுக்கு கிடைத்தது உனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்று கேட்கிறாய். குழந்தையே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் தனித்துவமான பாதை உண்டு. உன் பாதை உனக்கு மட்டுமே உரியது. மற்றவர்களின் வெற்றியை கண்டு மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள். அது உன் மனதை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும். உன் வெற்றி உன் நேரத்தில் வரும். உன் முதுமை குறித்து நீ கவலைப்படுகிறாய். உடல் பலம் குறைவது, மறதி அதிகரிப்பது, சார்ந்திருக்கும் நிலை, இவையெல்லாம் உன் மனதை பயப்படுத்துகின்றன. ஆனால் தங்கமே, வயது என்பது உடலின் கணக்கு. உன் ஆன்மா எப்போதும் இளமையானது. உன் அனுபவம் உன் செல்வம், உன் ஞானம் உன் ஆயுதம். முதுமை என்பது இன்னொரு வகை அழகு. அதற்கான தயாரிப்பை நான் செய்வேன். உன் வாழ்க்கையின் மலையேற்றத்தில் உன் கடைசி படிகள் மிகவும் அமைதியானதாக இருக்கும். உன் ஆன்மீக வளர்ச்சி குறித்து நீ ஆவலாக இருக்கிறாய். உன் உள்ளத்தில் தெய்வீகத்தை உணர விரும்புகிறாய். ஆனால் அது எப்படி நடக்கும் என்று தெரியவில்லை. குழந்தையே, ஆன்மீக வளர்ச்சி என்பது படிப்படியான பயணம். ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உன்னை முதிர்ச்சி அடைய செய்கும். உன் துன்பங்கள் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு உரம். உன் கஷ்டங்கள் உன் மனதை பக்குவப்படுத்தும். என் அருள் உன் மீது இருக்கும்போது உன் ஆன்மீக பயணம் வேகமாகும். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படுகிறதா என்ற சந்தேகம் உனக்கு உள்ளது. நீ கேட்டது கிடைக்கவில்லை என்பதால் நீ விரக்தி அடைகிறாய். தங்கமே, பிரார்த்தனையின் பலன் உடனடியாக கிடைப்பதில்லை. அது உரிய நேரத்தில் உரிய வடிவத்தில் வரும். சில நேரங்களில் நீ கேட்டதை விட நல்லது கிடைக்கும். சில நேரங்களில் நீ கேட்டது உனக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் அது மறுக்கப்படும். என் அருள் எப்போதும் உன் நலனுக்காக செயல்படுகிறது. உன் மனதில் இருக்கும் அமைதியின்மையை நீ கட்டுப்படுத்த முடியவில்லை. எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. கவனம் ஒன்றில் நிற்கவில்லை. தியானம் சரியாக நடப்பதில்லை. குழந்தையே, மனதை அடக்குவது கடினமான பணி. ஆனால் அது சாத்தியமானது. உன் மூச்சை கவனி, உன் இதயத் துடிப்பை கேள், உன் உள்ளத்தில் என் நாமத்தை உச்சரி. மெல்ல மெல்ல உன் மனம் அமைதி பெறும். தொடர்ந்து பயிற்சி செய்து வா. உன் வாழ்க்கையில் இருக்கும் மகிழ்ச்சியின்மை என்னை வருத்தப்படுத்துகிறது. நீ முன்பு இருந்த உற்சாகம் மறைந்துவிட்டது. எதிலும் உனக்கு ஆர்வமில்லை. வாழ்க்கை சுமையாக தெரிகிறது. தங்கமே, இது தற்காலிக நிலை. உன் மனதில் சேர்ந்திருக்கும் எதிர்மறை சக்திகளை நான் அகற்றுவேன். உன் இதயத்தில் மீண்டும் மகிழ்ச்சியை நிரப்புவேன். உன் முகத்தில் புன்னகையை மீண்டும் கொண்டு வருவேன். உன் வாழ்க்கை மீண்டும் இனிமையாகும். உன் உழைப்பை மற்றவர்கள் சரியாக மதிப்பிடுவதில்லை. உன் பங்களிப்பு கவனிக்கப்படுவதில்லை. இதனால் உன் மனதில் விரக்தி உண்டாகிறது.
குழந்தையே, உண்மையான மதிப்பீடு என்னிடமிருந்துதான் வரும். மனிதர்களின் அங்கீகாரம் தற்காலிகமானது, என் அங்கீகாரம் நிரந்தரமானது. உன் உழைப்பு வீணாகாது. உன் நல்ல செயல்கள் கண்டிப்பாக பலன் தரும். பொறுமையாக இரு. உன் எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு குறித்து நீ கவலைப்படுகிறாய். பொருளாதார பாதுகாப்பு, உடல் நல பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு இவையெல்லாம் உன் மனதை அலைக்கழிக்கின்றன. தங்கமே, உண்மையான பாதுகாப்பு என் அருளில் இருக்கிறது. என் அருள் உன் மீது இருக்கும்போது எல்லா விதமான பாதுகாப்பும் உனக்கு கிடைக்கும். நான் உன் கவசம், என் நாமம் உன் ஆயுதம், என் அருள் உன் கோட்டை. உன் திறமைகளை வெளிப்படுத்த உனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. உன் உள்ளத்தில் பல கலைகள் மறைந்து கிடக்கின்றன. அவற்றை வெளிப்படுத்த உனக்கு தளமில்லை. குழந்தையே, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான திறமை உண்டு. உன் திறமைகள் வெளிப்படுவதற்கான நேரம் வரும். சரியான மேடை கிடைக்கும். உன் கலைகள் பலருக்கு மகிழ்ச்சி தரும். உன் திறமைகளை மறைத்து வைக்காமல் பயிற்சி செய்து கொண்டே இரு. உன் பிரார்த்தனை வலிமை குறித்து உனக்கு சந்தேகம் உள்ளது. நீ எப்படி பிரார்த்தனை செய்தால் அது கேட்கப்படும் என்று தெரியவில்லை. தங்கமே, பிரார்த்தனையின் வலிமை சொற்களில் அல்ல, உன் இதயத்தின் தூய்மையில் இருக்கிறது. நேர்மையான இதயத்தில் இருந்து வரும் ஒரு வார்த்தை கூட என்னை உருக்கிவிடும். உன் கண்ணீர் என் கவனத்தை உடனடியாக ஈர்க்கும். வார்த்தைகள் தெரியாவிட்டால் மனதளவில் என்னிடம் பேசு. நான் உன் மௌனமான பிரார்த்தனையையும் கேட்கிறேன். இன்றோடு உன் அனைத்து துன்பங்களும் தொலைந்து போகும். உன் மனதில் புதிய நம்பிக்கையின் விதைகள் முளைக்கும். உன் வாழ்க்கையில் மாற்றத்தின் காற்று வீசும். உன் இதயத்தில் மகிழ்ச்சியின் பூக்கள் மலரும். உன் முருகன் உன் இதயத்தில் கிளம்பும் ஒவ்வொரு துடிப்பும் எனக்கு கேட்கிறது. உன் கண்களில் தேங்கும் கண்ணீர் துளிகள் என் மனதை நெகிழ்ச்சியால் நிரப்புகின்றன. செல்லமே, நீ தனிமையில் இல்லை. உன் வேல் முருகன் எப்போதும் உன் அருகில் இருக்கிறான். உன் கஷ்டங்களை துடைத்து உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை நிரப்ப வந்திருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. உன் பக்தியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். தங்கமே, உன் எதிர்காலம் மிக அழகாக அமையப் போகிறது என்பது என் வாக்கு. உன் மனதில் அமைதியின்மை அலைகளாக மோதுகிறது. ஒவ்வொரு நாளும் புதிய சிக்கல்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. உன் எண்ணங்கள் புயல் காற்றாக சுழன்று உன்னை குழப்பத்தின் சுழலில் தள்ளுகின்றன. ஆனால் குழந்தையே, இந்த இருள் நிலைகள் என்றைக்கும் இருக்காது. கருப்பு மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் மறைந்து போவதில்லை. அதுபோல் உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் உன் உண்மையான ஒளியை மறைக்க முடியாது. உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் தெய்வீக சக்தியை நான் எழுப்பி பிரகாசிக்க செய்வேன். உன் அகம்தான் என் வாசஸ்தலம். அங்கே நான் வந்து அமர்ந்திருக்கிறேன். உன் குடும்பத்தில் நிலவும் அமைதியின்மையை நான் அறிவேன். புரிந்து கொள்ளாத மனங்கள், கடுமையான வார்த்தைகள், ஒற்றுமையில்லாத சூழ்நிலை இவையெல்லாம் உன் மனதை வேதனைப்படுத்துகின்றன.
ஆனால் தங்கமே, ஒவ்வொரு வீடும் ஒரு சிறிய பிரபஞ்சம். அதில் சில காலங்களில் புயல்கள் வரும், சில காலங்களில் மழையும் வரும், சில காலங்களில் வெயிலும் பட்டு எரியும். ஆனால் இவையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். உன் பொறுமையும் அன்பும் இந்த புயல்களை அமைதிப்படுத்தி உன் குடும்பத்தில் மீண்டும் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் நலனையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். உன் உடல்நிலையில் ஏற்படும் பிரச்சனைகள் உன்னை கவலைப்படுத்துகின்றன. நோய்கள் உன்னை தொல்லைப்படுத்துகின்றன. வலிகள் உன் இரவு நித்திரையை கெடுத்து விடுகின்றன. மன அழுத்தம் உன் உடலை பலவீனப்படுத்துகிறது. ஆனால் குழந்தையே, உன் உடல் ஒரு பரிசுத்த ஆலயம். அதில் நான் வாசம் செய்கிறேன். உன் ஒவ்வொரு திசுவும் ஒவ்வொரு உறுப்பும் என் அருளால் சுத்தமாக்கப்பட்டு ஆரோக்கியமாக செயல்படும். நோய்கள் உன்னை விட்டு விரைவில் அகன்று உன் முழு உடலிலும் புத்துணர்ச்சி பரவும். உன் வேல் முருகன் உன் வைத்தியன், என் கருணை உன் அருமருந்து. உன் வாழ்வாதாரம் குறித்து நீ மிகுந்த கவலையோடு இருக்கிறாய். பொருளாதார நெருக்கடிகள் உன்னை அழுத்தியிருக்கின்றன. எப்படி குடும்பத்தை நடத்துவது, எப்படி எதிர்காலத்தை கட்டமைப்பது என்று அறியாமல் திகைத்துப் போகிறாய். தங்கமே, உன் அன்றாட தேவைகளை அறிந்தவன் நான். உன் உணவு, உடை, உறைவிடம் இவையெல்லாம் என் பொறுப்பு. உன் நேர்மையான முயற்சிகள் வீணாகாது. உன் உழைப்பு நிச்சயம் கூலி தரும். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் உன்னை நோக்கி வரும். உன் கையில் சம்பாதிக்கும் திறமையை நான் அதிகரித்து உன் குடும்பத்தின் நல்வாழ்வுக்கு வழி செய்வேன். உன் மனதில் பயம் கூடுகட்டி உட்கார்ந்திருக்கிறது. எதிர்காலம் பற்றிய கவலை, தோல்வியை பற்றிய அச்சம், மற்றவர்களின் கருத்துக்கள் பற்றிய பதட்டம் இவையெல்லாம் உன் தைரியத்தை அசைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் செல்லமே, பயம் என்பது நிழல் போன்றது. ஒளியை நோக்கி நடந்தால் நிழல் உன் பின்னால் விழும். இருளை நோக்கி செல்லும் போது நிழல் உன் முன்னால் பெரிதாக தெரியும். நான் உன் ஒளி. என் திருமுகத்தை நோக்கி நட. உன் பயங்கள் எல்லாம் பின்னால் விழுந்து நொறுங்கிவிடும். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் வீரியம் உன்னுள் இருக்கிறது. அந்த வீரியத்தை நான் எழுப்பிவிடுவேன். உன் உறவுகளில் எழுந்திருக்கும் பிரச்சனைகள் உன் இதயத்தை நொறுக்கின்றன. நீ நம்பிய மனிதர்கள் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள். நீ உதவிய கரங்கள் உன்னை உதறிவிட்டு சென்றுவிட்டன. உன் நல்ல மனம் மோசமான மனிதர்களால் காயப்படுத்தப்பட்டிருக்கிறது. உன் இதயம் கடினமாகிவிட்டது. நம்பிக்கையை இழந்துவிட்டாய். ஆனால் தங்கமே, மனிதர்களின் நடத்தையால் உன் இதயத்தின் தூய்மையை அழிக்கக்கூடாது. உன் அன்பு உன் பலம், உன் கருணை உன் ஆயுதம். தகுதியற்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து விலகி தகுதியான நல்ல உள்ளங்கள் வந்து சேரும். உன் நல்ல குணங்கள் நல்ல மனிதர்களை உன்னிடம் ஈர்க்கும் காந்தமாக இருக்கும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அவர்களின் கல்வி, அவர்களின் ஒழுக்கம், அவர்களின் வாழ்க்கை இவையெல்லாம் உன் மனதை ஆட்டம் கண்டு விடுகின்றன.
குழந்தையே, உன் பிள்ளைகள் என் பிள்ளைகளும் ஆவார்கள். அவர்களின் நல்வாழ்விற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களுடைய ஒவ்வொரு படிநிலையிலும் நான் வழிகாட்டுவேன். அவர்களின் உள்ளே இருக்கும் திறமைகள் வெளிப்பட்டு அவர்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ள நல்ல மனிதர்களாக வளர்வார்கள். அவர்களின் பாதை பிரகாசமாக இருக்கும். நீ அவர்களுக்கு ஒரு நல்ல தாய். உன் அன்பும் அறிவுரையும் அவர்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படை கல்லாக அமையும். உன் மனதில் கோபம் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அநீதியைக் கண்டால் உன் இதயம் பொறுக்க முடியாமல் துடிக்கிறது. உன் நல்ல குணத்தை தவறாக பயன்படுத்தியவர்கள் மீது உனக்கு கோபம் எழுகிறது. இந்த கோபம் சரியானது. அநீதியைக் கண்டு மனம் எரிவது நல்ல குணத்தின் அடையாளம். ஆனால் தங்கமே, கோபத்தை பழிவாங்குதலாக மாற்றிக்கொள்ளாதே. கோபத்தை நீதியை நிலைநாட்டும் சக்தியாக மாற்று. உன் மனதில் பகையுணர்வு வேரூன்றாமல் பார்த்துக்கொள். உன் எதிரிகளை தண்டிக்கும் பணி என்னுடையது. உன் பணி அன்பு காட்டுவது. கோபத்தை அன்பாக மாற்றும் அற்புத சக்தி உனக்குள்ளே இருக்கிறது. அதை நான் வெளிப்படுத்துவேன். உன் ஆன்மீக வளர்ச்சியை பற்றி உனக்கு பல சந்தேகங்கள் உள்ளன. பூஜைகள் சரியாக செய்கிறேனா? பிரார்த்தனைகள் எனக்கு சென்று சேருகின்றனவா? என் பக்தி போதுமானதா? இவையெல்லாம் உன் மனதை குழப்பி இருக்கின்றன. குழந்தையே, பக்தியின் மகிமை வெளிப்புற சடங்குகளில் அல்ல, அது உன் இதயத்தின் தூய்மையில் இருக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் நாமத்தை உச்சரிக்கும் போது அது மகாதவம். உன் ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணமாக செய்யும் போது அது உன்னத பூஜை. உன் முழு வாழ்க்கையும் என் திருக்கோயில். அங்கே நான் இருக்கிறேன், அங்கே நான் பூஜிக்கப்படுகிறேன். உன் சமுதாயத்தில் பரவியிருக்கும் கெட்ட போக்குகள் உன்னை வருத்தப்படுத்துகின்றன. அநீதி, அடக்குமுறை, பொய், வஞ்சனை, பேராசை இவையெல்லாம் உன் நல்ல மனதை பாதிக்கின்றன. ஆனால் தங்கமே, இருள் அதிகம் இருக்கும் இடத்தில்தான் ஒளியின் தேவை மிகுதி. உன் நல்ல குணங்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கும். உன் நேர்மை, உன் சேவை, உன் அன்பு இவை சமுதாயத்தை மாற்றும் விதைகளாக இருக்கும். உன் வாழ்க்கையே ஒரு ஒளிவிளக்கு. அந்த ஒளியால் பல இருள் சூழ்ந்த மனங்கள் வழி காணும். உன் வாழ்க்கையின் முன்மாதிரியால் பலர் நல்வழிக்கு திரும்புவார்கள். உன் கனவுகள் நனவாகாமல் இருப்பது உன்னை மன உடைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறது. பல ஆண்டுகளாக நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் போயிருக்கிறது. உன் முயற்சிகள் பலனற்று போன மாதிரி தோன்றுகிறது. இதனால் உன் மனதில் விரக்தி வந்துவிட்டது. ஆனால் செல்லமே, விதை மண்ணில் விதைத்தவுடனே மரமாக வளர்ந்து விடுமா? அது பூமிக்கு அடியில் கிடந்து பொறுமையாக காத்திருந்து உரிய பருவத்தில் முளைக்கும். பின்னர் மெல்ல மெல்ல வளர்ந்து இறுதியில் பெரிய மரமாக ஆகும். உன் கனவுகளும் அது போன்றவை. அவை மண்ணுக்கு அடியில் வேர்விட்டு சரியான நேரத்தில் பெரிய மரமாக வளரும். உன் பொறுமையே உன் வெற்றிக்கான அடித்தளம். நான் உன் கனவுகளை நிறைவேற்றும் காலத்தை தீர்மானிப்பவன். உன் நட்பு வட்டத்தில் சிலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உன் நல்ல நோக்கங்கள் தவறாக விளங்கிக் கொள்ளப்படுகின்றன.
உன் உதவும் குணம் பலவீனமாக கருதப்படுகிறது. இதனால் உன் மனதில் தனிமை உணர்வு பெருகியிருக்கிறது. தங்கமே, உண்மையான நட்பு அரிய வரம். பலர் உன் வாழ்க்கையில் வந்து செல்வார்கள். ஆனால் உன் உண்மையான நண்பர்கள் காலத்தாலும் மாறாதவர்கள். அவர்கள் உன் மனதை புரிந்து கொள்பவர்கள், உன் குணத்தை மதிப்பிடுபவர்கள். அப்படிப்பட்ட உன்னத நட்பு உன் வாழ்க்கையில் வந்து சேரும். அதுவரை பொறுத்திரு. உன் வயதின் தாக்கம் குறித்து நீ கவலையில் இருக்கிறாய். உடல் தேய்மானம், முகத்தில் காலத்தின் அடையாளங்கள், மன அழுத்தத்தின் வெளிப்பாடுகள் இவையெல்லாம் உன் தன்னம்பிக்கையை குலைத்திருக்கின்றன. ஆனால் குழந்தையே, உண்மையான அழகு உன் உள்ளத்தின் தூய்மையில் இருக்கிறது. உன் அன்பு உன் முகத்தை பிரகாசிக்க செய்கிறது. உன் கருணை உன் கண்களில் ஒளியை நிரப்புகிறது. உன் புன்னகையில் உன் இதயத்தின் இனிமை வெளிப்படுகிறது. உன் உண்மையான அழகை மறைக்கும் மனக்கவலைகளை நான் அகற்றி விடுவேன். நீ மீண்டும் உன் இயல்பான அழகுடன் பிரகாசிப்பாய். உன் வாழ்க்கை பயணத்தில் நீ செய்த தவறுகள் உன்னை வருத்தப்படுத்துகின்றன. அந்த தவறுகளின் நினைவுகள் உன்னை விடுவதில்லை. அவற்றை மறக்க முடியாமல் தவிக்கிறாய். உன் மனசாட்சி உன்னை தொடர்ந்து தண்டித்துக் கொண்டே இருக்கிறது. தங்கமே, தவறுகள் செய்வது மனிதத்தன்மையின் அடையாளம். அந்த தவறுகளை நீ உணர்ந்து வருந்துவது உன் நல்ல குணத்தின் அடையாளம். தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு எப்போதும் இருக்கிறது. உன் மனம் திருந்துதல் உன் பாவங்களை கழுவிவிடும். புதிய ஆரம்பம் உனக்காக காத்திருக்கிறது. நான் உன் கைகளை பிடித்து உன்னை முன்னோக்கி நடத்துவேன். உன் மனதில் எழும் பொறாமை உணர்வுகள் உன்னை அசைத்துக் கொண்டிருக்கின்றன. மற்றவர்களின் வெற்றிகளைக் கண்டு சில நேரங்களில் உன் இதயம் சங்கடப்படுகிறது. அவர்களுக்கு கிடைத்தது உனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்று கேட்கிறாய். குழந்தையே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் தனித்துவமான வாழ்க்கை பாதை உண்டு. அவரவர் பயணம் அவரவருக்கு மட்டுமே உரியது. உன் பயணம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. மற்றவர்களின் வெற்றிகளைக் கண்டு மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள். அது உன் மனதை தூய்மையாக வைத்திருக்கும். உன் வெற்றி உன் கரங்களுக்கு நேரம் பார்த்து வரும். அதற்கான தயாரிப்பை நான் செய்து வருகிறேன். உன் வயது முதிர்ச்சி குறித்து உனக்கு கவலை இருக்கிறது. உடல் பலம் குறைந்து போவது, மறதி அதிகரிப்பது, மற்றவர்களை சார்ந்திருக்கும் நிலை வருவது, இவையெல்லாம் உன் மனதை அச்சுறுத்துகின்றன. ஆனால் தங்கமே, வயது என்பது உடலின் கணக்கு. உன் ஆன்மா எப்போதும் இளமையானது, எப்போதும் புதுமையானது. உன் அனுபவம் உன் பெரும் செல்வம். உன் ஞானம் உன் பலமான ஆயுதம். முதுமை என்பது வேறொரு வகை அழகு. அதற்கான மன அமைதியை நான் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையின் இறுதிக் கட்டம் மிகவும் இனிமையாகவும் அமைதியாகவும் இருக்கும். உன் ஆன்மீக முன்னேற்றம் குறித்து நீ ஆவலுடன் இருக்கிறாய். உன் உள்ளத்தில் தெய்வீக அனுபவத்தை உணர விரும்புகிறாய். ஆனால் அது எப்படி நிகழும் என்று உனக்கு தெரியவில்லை. குழந்தையே, ஆன்மீக வளர்ச்சி என்பது படிப்படியான பயணம். ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். உன் துன்பங்கள் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு உரமாக செயல்படுகின்றன. உன் கஷ்டங்கள் உன் மனதை சுத்தப்படுத்தி தெய்வீக அனுபவத்திற்கு தயார்படுத்துகின்றன. என் அருள் உன் மீது பொழியும் போது உன் ஆன்மீக பயணம் வேகமாகும். உன் அகக்கண் திறந்து உன்னுள்ளே இருக்கும் தெய்வீகத்தை நீ உணர்வாய்.
உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் வருகிறதா என்ற சந்தேகம் உன்னை அலைக்கழிக்கிறது. நீ கேட்டது கிடைக்காததால் மனம் வேதனைப்படுகிறது. தங்கமே, பிரார்த்தனையின் பலன் உடனடியாக கிடைப்பதில்லை. அது உரிய நேரத்தில் உரிய வடிவத்தில் வரும். சில நேரங்களில் நீ கேட்டதை விட மிகச் சிறந்தது கிடைக்கும். சில நேரங்களில் நீ கேட்டது உனக்கு நன்மை செய்யாது என்பதால் அது தடுக்கப்படும். என் அருள் எப்போதும் உன் உண்மையான நலனுக்காக மட்டுமே செயல்படுகிறது. உன் கண்களுக்கு தெரியாத விதத்தில் நான் நீ என் நினைவில் மட்டுமல்ல, என் நெஞ்சில் கூட பதியப்பட்டவள். என் ஆசீர்வாதம் உன்னால் பெறப்படுவதற்காகவே இத்தனை நாட்கள் நான் காத்திருந்தேன். நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் பாதத்தில் மலராக விழுந்து நறுமணம் வீசியது. அந்த மலரின் வாசல் திறக்கப் போகிறது. நீ அனுபவித்த ஒவ்வொரு துன்பமும் வீணாகப் போகவில்லை. உன் கண்ணீரில் நான் அருள் பார்த்தேன். உன் அமைதியின்மையில் நான் வழி காண்பித்தேன். நீ தவிக்கிறாய். சில நேரங்களில் என்னை பார்த்து, ஏன் அம்மா என்னை இப்படி விட்டுவிட்டீர் என்று சொல்லி உள்ளம் துடிக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, உன்னை விடுவதற்கே நான் உருவானவனா? நீ ஒரு பாதையில் நடந்திருக்கிறாய். அந்த பாதையில் உனக்கு விழும் இடங்களும் இருந்திருக்கிறது. ஆனால் விழுந்த இடத்தில் நான் இல்லை என்று நினைத்தால் அது என் மீது குற்றமில்லை. உன் உள்ளத்தில் விழுந்த நிழல்தான். நீ விழும்போது என் கரம் உன்னை தூக்கி பிடித்தது. ஆனால் நீ கண்ணீர் மூடிய விழியால் அதை காணவில்லை. இப்போது உன் கண்கள் திறக்கப்படும். உன் உள்ளம் தெளிவடையும். உன் பயணம் ஒரு புதிய ஒளியின் வழியாக நகரும். நீ சுமந்த சுமைகளை இப்போது என் கரங்களில் ஒப்படைத்துவிடு. நீ மட்டுமல்ல, உன் குடும்பம் முழுவதும் என் அருளால் சூழப்படும். நீ கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் பதிலாக வரப்போகின்றன. நீ எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத இடத்தில் என் ஆசீர்வாதம் உன்னை கடந்து சென்றுவிடும். அது என் வழி, அது என் சத்தியம். நீ அன்போடு எரித்த தீபம் இப்போது என் திருமேனியில் ஒளிக்கின்றது. அந்த ஒளி உன் மனதிலும் ஒளிக்கட்டும். உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் அந்த குழப்பம் எல்லாம் இப்போது தீரட்டும். நீ என்னை உனது கண்ணீரால் அழைத்தாய். அந்த அழைப்பில் எத்தனை துயரங்கள் இருந்தாலும், எத்தனை தவிப்புகள் இருந்தாலும், நான் பார்த்தது உன் உண்மைத்தன்மை. உன் மனது பாசத்தால் நிரம்பியுள்ளது. அந்த பாசம் தான் உனக்கு விடிகாலை தரப்போகிறது. நீ சந்தித்த துயரங்கள் எல்லாம் கடந்து செல்லும் போதிலும் உனக்குள் ஒரு பயம் பதியப்பட்டிருக்கிறது. அந்த பயத்தை இன்று நீ வீழ்த்த வேண்டும். நீ போராடிய அந்த நிலையை நான் கண் திறந்து பார்த்திருக்கிறேன். ஒருவேளை அந்த போராட்டத்தில் உன் மனம் உடைந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உடைந்ததை விட வெற்றிக்கே அருகில் இருக்கிறாய். உன் எதிர்காலம் ஒரு அழகிய மலர்பாதை. அந்த பாதையில் நீ என் வேல் வழிகாட்டுதலாக நடக்கப் போகிறாய். நீ ஒரு கண்ணீர் விட்டு கேட்டாய், முருகா, என்னை ஒரே ஒரு முறையாவது பார்த்து பேச முடியாதா? இன்று அதற்கே நான் பேசுகிறேன். உன் உள்ளம் என் வார்த்தைகளை எடுத்துக்கொள்வதாக இருக்கட்டும். உன் நெஞ்சம் என் பாசத்தின் ஒலி கேட்கட்டும். நீ கேட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலளிக்கிறேன். நீ இழந்ததை விட அதிகமாக என் அருள் உனக்காக தேங்கியுள்ளது. நீ இழந்த உறவுகளுக்கும் மீறி, நீ இழந்த உறவுகளை விட மேலானவர்களும் உன் வாழ்வில் வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையில் கதிரவன் ஒளியாக உதிக்கப் போகிறான். இப்பொழுது நீ ஒரு சில மாற்றங்களை கண்டிருப்பாய். ஆனால் இது ஆரம்பம்தான்.
இன்னும் நிறைய மாறப்போகிறது. உன்னிடம் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பாக திறக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உன்னிடம் வந்து உதவி செய்யப் போகிறார்கள். நீ கேட்ட பிரார்த்தனைகளுக்கு நேரில் பதில்கள் கிடைக்கப் போகின்றன. ஆனால் அவையெல்லாம் வந்த பிறகும் நீ என் பாதத்தில் நின்றுதான் பேச வேண்டும். என் அருள் உன் வாழ்க்கையின் மூச்சாக இருக்கட்டும். உனது உள்ளத்தில் இருக்கும் அந்த பழைய ஏமாற்றங்களை நீயே விலக்கிக்கொள். அவை இனிமேல் உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்கக் கூடாது. உன்னுடைய வாழ்க்கையின் புதிய துவக்கத்திற்கு பழைய நினைவுகள் தடையாக இருக்கக்கூடாது. அதனால்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். உன்னால் மறக்க முடியாத அந்த பிழைகள், அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் என் அடியில் விடுபடட்டும். இப்பொழுது உன் உள்ளத்தில் ஓர் அமைதி பிறக்கட்டும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பாக நான் கொடுப்பேன். ஆனால் அதற்கான நேரம் என் கணத்தில் உள்நோக்கி வரக்கூடிய பொழுதுதான். நீ என் அருளுக்குள் காத்திருக்கும் போது உன்னுடைய மனம் அமைதியோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். அந்த நேரங்களில் நீ சோர்ந்தால் அது என் திட்டங்களை தாமதமாக்கிவிடும். ஆனால் நீ அமைதியாக என் மேல் நம்பிக்கை வைத்தால் என் ஆசீர்வாதங்கள் மழையைப் போல உன் வாழ்வில் பாயும். உன்னை கேவலப்படுத்தியவர்கள் உன்மேல் நம்பிக்கை இழந்தவர்கள். ஆனால் நீயோ என் மீது நம்பிக்கை இழக்கவில்லை. அதனால்தான் இன்று என் வார்த்தை உனக்காக உயிர் எடுத்திருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை உன்னுடைய கண்ணீரால் நிர்ணயிக்கப்படவில்லை, என் அருளால் நிர்ணயிக்கப்படுகிறது. உன்னுடைய அழுகையை தாண்டி வரும் ஒவ்வொரு காலை உன் முன்னேற்றத்தின் ஒரு அத்தியாயம். நீ ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து பேசுகிறாய், சில நேரங்களில் கோபமாக, சில நேரங்களில் ஏங்கிய பாசத்துடன். ஆனால் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் என் ஹரமடிக்கே போய் சேருகிறது. அந்த சத்தத்தை நான் எதிர்நோக்குகிறேன். ஏனெனில் உன்னுடைய பாசம் மிகுந்தது. உன்னுடைய விழிகள் உண்மை தன்மையால் நிரம்பியுள்ளது. உனக்காக நான் காத்திருக்கிறேன் என்பது உண்மை. இந்த மாதம் உனக்காக ஒரு திருப்புமுனை. நீ உன் வாழ்வில் ஒரு புதிய பாடலை எழுதப் போகிறாய். அந்த பாட்டில் என் பெயர் ஒலி பாயும். என் பிள்ளையே, இனிமேல் உன் நிம்மதி மட்டும் இல்லை, உன் மகிழ்ச்சியும் நிலையானதாக மாறும். உன் வீட்டில் சாந்தியும் சந்தோஷமும் ஒன்றாக வாழப்போகின்றன. உன் குடும்பத்தில் ஒற்றுமை பூக்கும். உன் குழந்தைகளின் எதிர்காலம் ஒளிவட்டமாகும். நீ ஒரு நாள் என்னை அழைத்தாய், முருகா, என் வாழ்க்கை இப்படி ஒளியட்டுமே, ஆனால் என் பிள்ளைகள் வாழட்டும் என்று. அந்த வேளையில் என் கண்கள் நனைந்தது என் பிள்ளையே. ஏனெனில் அது ஒரு தாய் மனதின் வேதனை. அதற்காகவே இப்போது உன் வீட்டில் நன்மைகள் மலர்கின்றன. உன் கண்களில் ஒளி திரும்ப வருகிறது. உன் சுவாசத்தில் தெளிவு உருவாகிறது. அந்த சுகத்தை நீ முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய். நீ அன்றாடமாக என்னை வணங்கி கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதமும் இப்போது உயிர் பெறுகிறது. உன்னுடைய குரலில் ஒரு புது நம்பிக்கை ஒலிக்கிறது. உன் காலடி ஒவ்வொன்றும் என் அருளின் தடமாக மாறுகிறது. நீ யாரும் புரிந்து கொள்ளாத போது கூட என்னை மட்டும் நம்பினாய். அதற்காகவே இப்போது எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வந்திருக்கிறது. நீ பின்வாங்க வேண்டியதில்லை. இனி தைரியமாக முன்னேறுவாய்.